பண்ணுங்க.
செஸ்.
சியர்ஸ். ம். அப்படியே இளையராஜா பாட்டு கேட்டு டீ குடிக்கிறது. மழை வர மாதிரி ஃபீல் ஆகுது.
சார்.
ரிப்பீட்டடாக அந்த ஆடியோ போடணும். மேரி காம் கி நஹி, மேரி காம் கி நஹி. மழை வந்துடுச்சு. ஆஹா, ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் தண்ணி, ஒரு பக்கம் காற்று, ஒரு பக்கம் சுட சுட ஓம்லெட். ஆஹா, ஸ்டவ் எரியுதே. ஆஹா, கேமராவில் தெரியுதா தெரியல, ஆனால் லைவ்ல தெரியுது. வேற லெவல் சவுண்டு வேற. ப்ளூ இஷா எரியுது. वाह, क्या सीन है. இது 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 அது அது காட்டுங்க. அது அது உள்ள என்னென்ன வச்சுருக்கீங்க? ஆ, ஓகே ஓகே, சூப்பர். வாடா வாடா, மஜா பண்ணுறா. இங்கே வந்துங்கெல்லாம் உனக்கு என்னென்ன போட்டாங்களோ தெரில. இன்னைக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பீஸா பர்கர் சாப்பிட்ற. என்ன சார் இதுக்கு பேர் முட்டை பர்கரா? பா பா பா, உக்காரலாங்க.
இங்கே உட்காருங்களா?
அப்படியே ஏரிக்கிற ஓரத்தில் உட்காந்து அப்படியே சாப்பிடுங்க.
போதும் விடுங்க.
What a song, what a climate, what a bread burger, egg burger, pizza burger.
வாழ்க்கையில் யாருக்கும் டென்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, எல்லாருக்கும் இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் விதம் வேறு. அந்த டைமில் இந்த இதில் நம்ம வந்து உட்காந்து ஒரு டீ குடிச்சு ஒரு அமைதியாக ஒரு ஃப்ரீ மைண்ட் பண்ணிட்டு போகிறது நம்ம நம்ம வேலைக்கு.
டீ குடிச்சி அமைதியாக தபஸ் பண்ணிட்டு போனாக்கா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள்.
ஆமாம், எப்போனா வரலாம். வாரத்துக்கு ஒரு நாளா, பதினஞ்சு நாளுக்கா, இல்லை மாதத்துக்கா, நம்ம எப்போ மைண்ட் தோணுது அப்படி வரலாம்.
ம் சூப்பர் இல்லைங்களா? என்னம்மா காற்று, என்னம்மா அமைதி, என்ன மாதிரி டீ. நம்ம சிட்டி லைஃப்பில் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் இந்த டீ கிடைக்காது.
கிடைக்காது.
சூப்பர். வாய்க்கு ருசியாகவும் இருக்குது, இடம் அமைதியாகவும் இருக்குது, காற்று சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்குது.
டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் லெஸ் இருந்துச்சு, அதை கொஞ்சம் கரெக்டாக போட்டால்.
வெல்லம் தூக்கலாக போட்டோன்னே டேஸ்ட் வந்துடுச்சு. Super sir. இப்போ என்ன சொல்கிறீங்க, எல்லாரும் முசுமுசுக்க தூதுவளை வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு டீ பவுடராக யூஸ் பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம். நீங்கள் வேறு எந்த டீ குடிக்கிறீங்கோ, எது குடிக்கிறீங்கோ, அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதில்ல.
ம் ம் மெயினாக இதை குடிங்க.
மெயின் இந்த இது குடிங்கோ.
ம்
வீட்டில் எல்லாருக்கும், பசங்களுக்கு, லேடிஸ்க்கு எல்லாருக்கும் கொடுங்கோ.
எல்லாருக்கும் கொடுங்க.
ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.
ம் ம்
மெயின்னு நீங்கள் நம்ம உடம்பை நம்ம காப்பாற்றுறது இதில் தான் இருக்குது.
இதில் தான் இருக்குது.
நம்ம ஸ்டைலாக மே மேக்கப் பண்ணின்னு போகிறோம் சார்.
ம்
ஆனால் உள்ள என்னென்ன உடம்பு பார்ட்ஸ் என்னென்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னு தெரியுதா? அது காப்பாற்றணும்.
ம்
அதுக்குன்னு இந்த மாதிரி கடவுளை நல்ல நல்ல பொருள் கொடுத்துக்கிறாங்க.
அடிக்கடிக்கு உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாகிடும்.
அதை அதுக்கு உள்ளே நம்ம விட்டா இந்த கரெக்டாக ஆயிடுது.
சூப்பர். ஆனால் ஸ்டவ் எங்கே பிடிச்சிங்க? ஸ்டவ் வேறு லெவலில் இருக்கு. அமேசானில் கிடைக்குங்களா அது?
கிடைக்கும் சார்.
அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குதுங்களா?
ஓ,
சூப்பர்.
இது நம்ம சைக்கிள் வண்டி, சைக்கிள் டூ வீலர் சைக்கிள் எடுத்து டூ வீலரு ஃபோர் வீலரு எல்லா இதிலும் வச்சு நம்ம யூஸ் பண்ணி எடுத்துன்னு போய் நம்ம லொக்கேஷனாக ஆ லொக்கேஷன் ஆகட்டும், இல்லை இதுக்கு எங்கேனா கேம்பிங் போட்டிருக்கோம், இல்லை எங்கேனா நம்ம டூர் போகிறோமோ, எதனா ஒன்று சின்ன எதனா ஒன்று சமையல் செய்யறக்கும் யூஸ் ஆகும்.
ம் எங்கே வேணால் செய்யலாம். ம் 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 யூஸ் ஆகும். சூப்பர்.
அப்படி சமையலே செய்யணும்னா ஒரு கிலோ ரைஸ் வரைக்கும் நம்ம செய்யலாம் இந்த ஸ்டவ்வில்.
ம் இந்த ஸ்டவ்வில். வாவ், போதாங்களே. ஒரு கிலோனா அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாம்.
ஆமாம், ஒரு கிலோ ரைஸில் நீங்கள் இந்த அடுப்பில் அந்த சிலிண்டரில் இந்த ஒரு சிலிண்டர் வாங்கினா
ம் ம் ம்
டூ ஹவர்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஃபயர் ஆகுது.
ஃபயர் ஆகுது two hours.
Super super. Okay sir, நம்ம வியூவர்ஸ்க்கு பாய் சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் பாய்,
பாய்.
நன்றி.